விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகரம்ன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அடி போர்வெல்லு, இதில் ஏழ்நூற்றம்பது அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஹெச்பி Texmo மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா கன்சூமர் ஆல்ரெடி இறக்கி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பதினாலு பேனல் ஃபைவ் ஃபைவ் டென்னில் பதினாலு பேனல் பைபேஷியல் பேனல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஜிஐ ஸ்டாண்டு கொண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் எல்லாமே கஸ்டமர் ஆல்ரெடி இறக்கி வச்சுருந்ததுனால நம்ம இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா சோலார் மட்டும் பண்ணி கொடுத்தோம் ஃபைவ் டென் வாட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு வந்து எல்லாமே ஜிஐ மெட்டீரியல் கொண்டு மொபைல் மானிட்டரிங், அதாவது மொபைல்லே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரியான சிஸ்டம் தான் நம்ம அமைச்சு கொடுத்தோம். லைட்டிங் அரெஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இது போல் சோலார் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட்டரில் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆறு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, மூணு ஹெச்பி இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு வந்து சோலார் போடலாமா அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும். நம்ம போடுற சோலார் வந்து பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கும் போதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரன் ஆகிற மாதிரியும், பைபேஷியல் பேனல் அதாவது டபுள் சைடு நமக்கு ஒர்க்கிங் வர மாதிரியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சு கொடுத்துருக்குறோம். சோலார் போடணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டங்களில் வந்த சோலார் பேனலுக்கும் இப்போ வர சோலார் பேனல்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நிறைய அட்வான்டேஜ் வந்துருச்சு. ஆரம்ப காலகட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் டல் அடித்தாவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வராது அப்படின்ற மாதிரியான நிலவரங்கள் தான் அதிகமாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கிற அளவுக்கு பேனல் வந்துருச்சு. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு. அவங்களுக்கு வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு தண்ணி எழுநூற்றம்பது அடியிலேருந்து எடுத்து இறைச்சிட்ருக்கு. இது வந்து ரெண்டு ஏக்கர் பாசனம், தொட்டில் விட்டு பாசுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க.